Strike bro, strike சம்பவம் ப்ரோ.
ஏதாச்சும் வேற அதை பாம்பு போய் போடுமா?
சைடு குத்து
ஆ, இந்த ஒரு பையில எடுத்து போடுவோம்.
இந்தா பையன் வந்துகிட்டு இருக்குப்பா, வெயிட் பண்ணுங்கப்பா.
ஐயோ கையா
இங்கே மேலே ஏற்றுப்பா, தண்ணிக்குள்ளே விட்றாத, சல்லுன்னு ஏறிடும்.
கொடூரமா
உள்ள முழுங்கிட்டாப்புல.
நல்லா ஒரு சைஸ். ஏன் ப்ரோ?
சரியான சைஸ் ப்ரோ. ஏற்று ப்ரோ, ஏற்று ஏற்று ப்ரோ. நல்லா சைஸ் ப்ரோ, நல்லா சைஸு.
Bro strike
guys, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தரமான சம்பவம் வண்டு ஃப்ராகை ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானோட வந்திருந்தேன். நான் இன்னும் 2 பேர் வந்திருந்தாங்க, 3 பேர் தான் ஆங்கிலேட் பண்ணோம். லாஸ்ட்டில் இன்றைக்கி பார்த்தோன்னா தரமாக சம்பவமாக இருந்துச்சு. மீன்லாம் தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு மட்டார் மட்டார்னு. வண்டு ஃப்ராக் பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒரு ஒர்த்தான ஃப்ராகு. அதில் கம்ப்ளைண்ட் வர்றதுன்னு பார்த்தா அந்த தண்ணிக்குள்ளே போகிறது தான். தண்ணிக்குள்ளே நானும் யூஸ் பண்ணுறேன், தண்ணிக்குள்ளே எல்லாம் அவ்வளோவா போகலை. ஓப்பன் வாட்டரில் போட்டப்பையும் லைட்டாக போச்சு. அப்புறம் கொஞ்சம் ஸ்பீடாக ரிட்ரீவ் பண்ணும் போது அப்புறம் மேலே நார்மலாக தான் வந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ஸ்ட்ரைக்கு
கைஸ், இன்றைக்கி போன இடத்துல பார்த்தீங்கன்னா முதல் மீன் நமக்கு தான் ஸ்ட்ரைக் எடுத்துச்சு.
தரமாக அடிச்சு ப்ரோ. வந்து
கைஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஒவ்வொரு பக்கம் ஃபிஷிங் பண்ணிகிட்டு இருந்தனால நான் எடுத்த ஸ்ட்ரைக் மட்டும் தான் கரெக்டாக வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு.
ஃப்ராகை நல்லா எடுத்துருக்கு ப்ரோ. ஒரு அரை கிலோ சைஸ் தான் நல்லா எடுத்திருக்கு ஃப்ராகை.
அப்புறம் நம்ம பசங்க அடித்ததெல்லாம் அவ்வளோவா வீடியோ எடுக்க முடியல. ஆனால் ஒவ்வொரு ஷர்ட்டு நம்ம கேட்ச் பண்ணி வச்சுருக்கோம், அதை வச்சு தான் போட போகிறோம்.
ப்ரோ ஸ்ட்ரைக்கு நல்லா முழுங்கியிருக்கா, சோச்சிருக்கா ஃப்ராகை. ஃபுல்லாக செடிகள் உள்ள மாட்டிக்கிறது ப்ரோ பாசானுங்கள.
அப்பா வந்து அடிச்சுட்டே இருந்துச்சு. வண்டு ஃப்ராகில் அடுத்த ஒரு சம்பவம். இது கொஞ்சம் சின்ன சைஸ் தான் ப்ரோ. ப்ரோ ஸ்ட்ரைக்கு கொடூரமா
அப்படியே
ப்ரோ, கொடூரமா சம்பவம் ப்ரோ.
ஏதாச்சும் வேற அதை பாம்பு போய் போடுவோமா? எத்தனை தடி வருங்க?
தூக்கி இருக்காங்க.
சைடு குத்து
ஆ, இந்த ஒரு பையில எடுத்து போடுங்க.
இந்தா பையன் வந்துகிட்டு இருக்குப்பா, வெயிட் பண்ணுங்கப்பா.
ஐயோ கையா
இங்கே மேலே ஏற்றிடுறா, தண்ணிக்குள்ள விட்றாத, சல்லுன்னு ஏறிடும்.
கொடூரமா.
இந்தா கணாசே, அடுத்த பையில ஓடு. அங்கதான் மிஸ் ஆகும், இங்கே மிஸ் ஆகும்.
10வது மீனா வரும்.
ஆ
ஆமாம், அது 10 11 வந்துருப்பாங்க நம்ம இவனோட.
வேலைக்கு கூப்பிடுறா. போட்டுருங்க.
சை ப்ரோ, சரியான சை ப்ரோ.
போடு. துண்டா குத்து எரிஞ்சுக்கிட்டு இருக்காரு.
துண்டா வெளியே தூக்கி எரிஞ்சிட்டாப்ல.
கிருட்டு கிருட்டுன்னு ஏற்கனவே ஒரு 2 மீன் ஓடிருச்சு.
எங்கடி தப்பிக்கிறீங்க?
சம்பவம் தான் இன்னைக்கு.
அடிச்சு விடுங்க.
கழட்டி விடுங்க.
இந்த பாடு வைக்கிறா போயிருமா? போகாதுல்ல.
அடுத்துருது ப்ரோ.
எனக்கு அப்படிதான் அடிச்சுச்சு.
ஏய் நல்ல சைஸ், நல்ல சைஸ் ப்ரோ. சரியான சைஸ் ப்ரோ. கட்டாயம் ப்ரோ, தரமான சைஸ் ப்ரோ.
தரமான சைஸுங்க. போட்ட போடுல
தரமா
ப்ரோ இந்த போட்டோ இருக்கு ப்ரோ.
இதை போடுங்க இன்னைக்கு வீடியோ.
ஏய் ஒருத்தன் வெளியே வந்தான் பாரு.
எல்லாம் வேற உள்ள முழுங்கிட்டாப்புல. உள்ள ஃபுல்லா
நல்லா ஒரு சைஸு. ஏன் ப்ரோ?
சரியான சைஸ் ப்ரோ.
கொளுத்தி விழுங்க அவனை பூரா இன்னைக்கு
ஆமாம்,
இந்த ஃப்ராக் எடுத்துட்டுருங்க.
இன்னைக்கு தரமான மீன் வெட்ட
தரமான சைஸ். இங்க பாருங்க.
குறவை கொஞ்சம் கிடக்கு.
குறவ குஞ்சு இவனை பாருங்க.
எவனையும் விடுறதில்ல அல்ல.
வா
ஐயோ என்னடா இது
வெட்டுறவிய வெறுத்துருவான்னு நினைக்கிறேன்.
என்றா இன்னைக்கு
என்ன வியாபாரத்தை கொண்டு போகிற மாதிரி கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க.
இல்ல ப்ரோ, சமைச்சு சாப்பிடுன்னு சொல்லி.
போடு சூப்பரு. அதுவும் கொடூரமா இருக்கு ஃப்ராகு. தரமா வந்த உடனே போட்டாரு.
செவன் ஸ்ட்ரைக் ப்ரோ. நல்லா குத்து ப்ரோ.
அது பாரு எங்கட
நல்லா இருக்கு.
சைடு குத்து ப்ரோ. வேற மராடுங்க.
எல்லாத்தையும் வைங்க. நல்ல வெட்டுறது எடுங்க நீங்க.
ஆ சரிண்ணே.
ஏய்
11 எல்லாம் வரைக்கும் ஆளுங்க ஆறுமா வீட்டுக்கு இல்லை
அந்த இடம் பாரு மாதிரி இருக்குது.
ஆமா,
இல்லை, நாளைக்கு பார்த்துக்கலாம்.
போயிடுச்சுடா.
சாயந்தரம் பார்ப்போம்.
சூப்பரா இருக்கா?
ஏன்டா
அல்வா துண்டுமா வெட்டுருவா ப்ரோ.
எதுக்கு அடிக்க?
அப்படி கரெக்டாக 7 நாள் ஸ்லிப்பு.
ஊற்றி பார்க்கலாமா?
இந்த போட்டதே கிடக்கு, போன வாரம் போட்டது.
கிடக்கு விலை ஊசி இருக்கு வெளியே. இந்த இருக்கிற வெளியே எரிக்க வேண்டியதான். எடுத்து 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 வெளியே எரிக்க வேண்டியது.
அப்புறம் என்ன ஃப்ராக் போட்டிருக்கீங்க? ஓ, அந்த ஃப்ராக் போட்டிருக்கீங்களோ?
இதான் தாமக்குளத்தில் போடான்னு இருக்கு. தாமக்குளத்து நல்லா இருக்குங்க அது.
சிக்காம வரேன்.
ஆ நல்லா வெயிட் ஆகும்.
அங்கே போடுங்க, நம்ம ஆளுக்கு இருக்காங்க ரெண்டு பேர்.
டேய் கைலாஸ் எடா படுத்துருக்கா மாட்டா.
நரம்பு இதுக்கு தாங்க இந்த 23 வாங்கப்படாது.
சரி ஃப்ராக் 5 ரூபாய் ஊற்றுட்டு போயிட்டா எனக்கு.
வந்துட்டு போயிடும். ம், வந்துட்டு போயிடும்.
30 mm. என்ன
இன்னும் சட்டி கொண்டாந்துருக்கேன்.
கழுவிக்கலாம் ப்ரோ.
சட்டி கையில் அருவா வந்து கண்டிக்கணும்.
நம்ம கிட்ட இருக்கிற ஏ இல்லை, கேப் இருக்கு அதுலயே.
ரைட், அறுவாலை போய் ஒரு அறுவா அறுத்து விடு.
வேற
இந்தா இட்லி போடுமா இருக்குது.
எல்லாமே அதில் போட்டுருக்கு. மீன் மசாலா தானே இன்றைக்கும். ரெண்டு சிக்கன் கூட சேர்த்து வாங்கிருக்கலாம்ல. 4 இது
மாறு விட்டு வர இருங்க.
கொடூரமா
தீ பத்துறதுன்னா கொஞ்சம் சரக்கு ஊற்றிக்கிங்க, உப்புன்னு பிடிச்சிரும். பெட்ரோல் மாதிரி.
அப்போ மதுரை என்ன தெரியும்?
ஐயோ, நேற்றுலாம் குடித்தேன், வாழ்க்கையை வெறுத்துருச்சு.
மசாலா கரெக்டாக இருக்கு.
இந்த மாற வாயிடா மாற.
தட்டி விடு, தட்டி விட்ருங்க மீனை.
இது கொஞ்சம் லைட்டாக இருக்கு, கொஞ்சம் டார்க்காக தெரியும், அவ்வளோ வித்தியாசம்.
இந்த அடுப்பு இருக்கிற போய் நானும் சாப்பிட்றேன்.
காஞ்ச பின்னாடி தட்டி விடுங்க.
ரைட்டாவா?
இல்லை கொடி அங்கிட்டு காலை காலை மேலே தூக்கி அவன் கையை கையை கையில்.
முக்கா ஊத்துறா. நானும் தேவ ஆளுக்கு பாதி, அம்மன் ஆளுக்கு பாதி.
ஓகே,
என்னங்க இதுக்கா?
1/2 லிட்டர்.
இல்லை இல்லை, கொஞ்சம் ஊற்றிங்க ஊற்றுங்க.
ஊற்று போட சொல்லிட்டு கொஞ்சம் வைக்கிறியா அதுக்கு?
ஆமாம், இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க. ஆ போதும், வைங்க, இருக்கட்டும்.
லேட்டாக என்ன கிலோ ஊற்று நல்லா காயில் வாங்கி.
அது இதுவே 1/2 லிட்டர்.
அவர் போகிறத பார்த்து எடுக்கிறது இருக்குன்னு
கரண்டி எடுத்து கரண்டியை மேலே விடுங்க.
தெரியுமே. அதே அப்படியே விசுவா விசுவா.
மீன் என்ன போட்டோன்னே சாப்பிடலாம், சாப்பிடலாமே. மீன் நமக்கு
கோகுலன் அப்புறம் என்ன ஆட்டி விடு.
என்னது? ஏய், நான் குடிக்கேன். நம்மள எதுக்கு
நீ என்ன கொஞ்ச நேரம் எண்ணெயில் வேக மாட்டேன்னு சொல்லுது.
வெந்திருக்கான். போது போடு.
மாறி டேஸ்ட் எடுத்து பாருங்க.
களத்துல இறங்கு.
எடுத்து பாரு, எடுத்துன்னு வருவா. எடுத்து எல்லாம் ஆளுக்கு எல்லாம் எல்லாம் எடுத்து சாப்பிடுங்க.
கண்ணா
அருமையா. நீங்கள் எடுத்து பாட்டு பாருங்க. ஐயா அண்ணன் எடுத்து கொடுங்க.
எங்கே சாப்பிட்றீங்க?
அட எடுத்து தானே
எங்க பாக்கும்போது தெரியும்.
ஒன்று எடுத்து டேஸ்ட் பாருங்க. வெந்ததை பார்க்க டேஸ்ட்டை பாருங்க. இந்தப்பா சரக்கு அடிச்சவர்களே லைட்டாக போடுங்க,
நான் சாப்பிடுறேன்.
மாட்டுங்க.
மாட்டுங்க. ஒரு ஏ கேக்கு ஏற்றிடுங்க.
அவர் என்ன கையில இது ஒன்று விளையாடிட்டு இருக்காப்ல.
என்ன
சாப்பிட்டு பாருங்க தெரியும்.
உப்பு கொஞ்சம் கம்மி தான், நல்லா இருக்கு.
லைட்டா
பாரத இறக்கத்துல சரியான மீனுங்க அந்த மீன்.
ஒயிட்டு வந்து
சரி சரியான சாமி, அலை அந்த
சொல்லுங்க.
ஒயிட் பின்னாடி அங்க இருந்து வந்துச்சுங்க.
மாதிரி அலை வந்துச்சு.
இப்படி வந்து பிராகிட்ட வந்து நிப்பாட்டினே அடிக்கல.
எஸ்கேப் பண்ணிட்டான்.
எஸ்கேப்பு.
இன்னொரு சின்ன மீன் தான் ரெண்டு விரட்டி வருது, விட்டப்படாது, அடிக்காம விட்டுருக்கோம்.
அது ரெண்டு தடவை இப்படி இப்படி வருது. அதெல்லாம் அடிச்சுன்னா சரியான மீன் அடிச்சுன்னா அதை அப்படியே ஒரு 1 1.75 1 1.5 1.75 இருந்திருக்கும்.
அதான் அவ்வளோ பெருசா. ஏன்னா ஓப்பன் செடி கிடி இல்லை,
ஆனால் சரியா பயப்படாம ஓப்பன் வந்து அடிக்குது பார்த்தீங்களா?
அடிக்கல.
வந்தது விட்டுருச்சு.
ம் அவள் தான் இருக்காங்க. பாசனம் ஒட்டி தண்ணி இறங்கிருச்சுன்னா அவளையே முடிச்சு அவளை தான் முடிச்சுருவோம். நம்மளும் கதையாகி போயிடுவாங்க.
இல்லை இந்த இதில் மீன் அதில் கூட அடிச்சு விட்டுட்டான்.
இதுதான்.
இதில் மீனே அடிக்கலை, தண்ணி குறைஞ்சுனா அடிக்கணும்.
ஆமாம், நம்ம மீன் தான் அடிக்கலாமா? வலையில இருக்கிறத பிடிச்சிட்டு அதே வேலையை முடிச்சு விட்டு போயிட்டு. நான் அந்த ஆள் பார்த்துக்கிட்டே இருந்தாப்புலங்க. நான் டவுட்டு பட்டேன், என்ன அந்த ஆள் இங்கே நின்று பார்த்துக்கிட்டே இருக்கா அப்படின்னு. வந்து நின்று பார்த்தா ரெண்டு மீன் மாட்டிருக்கான். சரி சரியா போச்சு நம்மளுக்கு வந்ததுக்கு.
ரெண்டுமே குறவை.
ஆமா, ரெண்டு குறவை அது.
அந்த குறவை தான் அந்த லாஸ்ட்ல வந்து அடிக்குது அந்த சின்ன தண்ணியில.
ஆமா,
அதே கை கட்டிருக்குப்பா.
அதுவே பார்த்தியா எவ்வளவு அது இவே விட்டு திரும்பி பிடிச்சியான். ப்ரோ வாங்க ஞாயிற்று ப்ரோ,
போன டைம் பையன் இந்த வீடியோ போட்டல, அப்பயே முடிவு பண்ணேன்
ஆ
நீங்க ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் எப்பவுமே ஸ்பாட் இங்கே இருக்கோம்.
போகணுன்ட்டு.
ஞாயிற்றுக்கிழமை சுற்றுருவா.
ஞாயிற்றுக்கிழமை ஸ்பாட் எங்க
நான் என்ன சொன்னேன் போன வாரம் என்ன சொன்னேன் கேளு அந்த பையில, தம்பி நீங்கள் பசங்க அந்த குழாப்பாளுடைய பசங்களோட கூப்பிட்டு வா, நமக்கு ஆட்டுக்கு போகலான்னு சொல்லி சொன்னாங்க. சொன்னேன் இல்லை முடியாது. நைட்டு 10 மணிக்கு பேசிக்கிட்டு இருந்தேன் பையன்ட்ட.
நம்ம ஸ்பாட்டே. நீங்கள் காலைல வெள்ளம் பார்த்தீங்கன்னா அவங்க மனசார மீன் அடிக்கலாம்.
இங்கே அடிக்கிற மீன் நம்ம ஏரியாவில் இருக்கு.
நம்ம ஏரியாவில் மீன் நீங்கள் பிடிக்காத அளவுக்கு பிடிக்கலாம்.
மீன் இருக்கு இன்னும். உன்னோட பழத்தை கூட்டி போய் அந்த பழத்தில் மீன் இருக்குல்ல, ஃப்ரெஷ் வாட்டர், அந்த குளம் ஒரு ஜூஸ் பெட்டி அந்த கொட்டரில் இருக்கிற குளம், அதில் மீன் இருக்குன்னு அடிக்க மாட்டேங்குது. சரியான மீனாக இருக்கும் அது.
அதனால நானே சைக்கிள் விட்டுருக்கேன்னு சொன்னேன். நான் மீன் பிடிச்சது இல்லை. சூப்பராக இருக்குங்க. இதை சாப்பிடுங்க.
சிக்கன் சாப்பிட்றேன். சிக்கன் சாப்பிடல. சிக்கனுக்கு ஒரு 3/4 கிலோ வாங்கினா 1.5 பொடி
நல்லா பொந்து
ஏன்
வாங்கிக்கோ. என்னன்னா வேறு இஞ்சி பூண்டு வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு
எப்போ
ப்ரோ அதை எடுத்து ஒட்டி விடுங்க
வாங்கிக்கோ.
என்ன சொல்கிறாடா, என்ன பணம் சொல்கிறாடா, என்னடா
ப்ரோ.
கீழே போடுங்க தட்டில் இருக்கிறத.
சொல்கிறான்?
ஒரு புண்டாங்க தெரியல.
வேற வாங்கி பிக்காது பாப்போம். அதே முறை வரையா வந்து பாருங்க.
அடுத்து ஃபுல்லாமே எல்லாமே மண்டை தான். அவ்வளோ மண்டை இருக்குது மண்டையே.
அவ்வளோதான்.
ஆ
இஞ்சி பூண்டை இடிச்சு போட்டுக்கோ. அதான் சும்மா இடி.
ம்
ப்ரோ சாப்பிடு.
சாப்பிடுங்க.
ஏய் சாப்பிடு ப்ரோ, நீ சாப்பிடு ப்ரோ, சாப்பிடு ப்ரோ, சாப்பிடு ப்ரோ.
நான் சாப்பிட்டு இருக்கேன்.
ஏய் நீ நல்லா சாப்பிடு ப்ரோ,
சாப்பிட இல்லை வெளியே வரும்.
போய் திரும்ப வீசனே. நல்லா ரெடியாக சாப்பிட்டுக்குங்க.
மனமாக சாப்பிட்டுக்கோங்க.
டிரா மீன் சத்துதே.
ஆமாம்.
வேகிறதுக்கு தீ எரி வழங்குது.
ஆமாங்க. நீ என்ன
நல்லா சாப்பிட்டு வாரி எடுத்தாங்க.
ப்ரோ கொடூரமா
சம்பவம் தான்.
ஃபைனல் ஃபினிஷிங் போடுங்க.
Last plate.